Hi friends, welcome to G D Law Studies. இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்னா three years LLB affiliated காலேஜஸான government and ப்ரைவேட்டில் நீங்கள் அப்ளிகேஷன் போட போகிறீங்களா? அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். என்னென்னா இதில் ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டு சூஸ் பண்ணுறதுல ஒரு ட்ரிக்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜே கிடைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள், ஓகேங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஆல் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டிக்கு கீழே செயல்படுறது தான் அஃபிலேட்டட் காலேஜஸான government and private colleges. Government colleges பார்த்தீங்கன்னா டோட்டலாக ஃபிஃப்டீன் காலேஜஸ் இருக்குது. ப்ரைவேட் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து லெவன் காலேஜஸ் இருக்குது. இப்போ நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டை சூஸ் பண்ண போகிறீங்க. அப்போ அதில் அதுக்கு முன்னாடியே என்ன கேட்டிருப்பாங்கன்னா, உங்களுடைய கட் ஆஃப்க்கு வந்து கவர்மெண்ட் காலேஜில் சீட் கிடைக்கலனா கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜில் சீட் கிடைச்சா ஓகேவா? உங்களுக்கு அப்படி கிடைச்சதுன்னா பர் இயருக்கு வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் உங்களுக்கு சம்திங் ஆகுன்றதை எஸ்ஆர் நோ கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தா தான் கீழே ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் அந்த ப்ரைவேட் காலேஜஸும் ஆட் ஆகி டுவெண்ட்டி சிக்ஸ் காலேஜ் லிஸ்ட் காமிக்கும். அப்படி இல்லை நீங்கள் நோன் கொடுத்துட்டீங்கன்னா டோட்டலாக வந்துட்டு ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் பதினஞ்சு கவர்மெண்ட் காலேஜஸ் மட்டும் தான் காமிக்கும். இது எல்லாருக்குமே மோஸ்ட்லி தெரிஞ்ச விஷயம் தான். இதில் என்ன ஃபைவ் இயர்ஸ் வந்து மிஸ்டேக் பண்ணியிருந்தாங்க, அந்த மிஸ்டேக்கை நீங்கள் என்ன பண்ணக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து கட் ஆஃப் வந்து ஹையாக இருக்குது, கவர்மெண்ட் காலேஜிலே சீட் கிடைக்குன்ற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டு பதினஞ்சில் கவர்மெண்ட் காலேஜஸை மட்டும் தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும், ப்ரைவேட் காலேஜஸை செலக்ட் பண்ணக்கூடாது. இல்லை உங்களால் வந்துட்டு ப்ரைவேட் காலேஜில் ஃபீஸ் பே பண்ணி படிக்க முடியும்னா வெல் அண்ட் குட், நீங்கள் வந்து அந்த ப ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் எங்கே வேணாலும் ப்ரைவேட் காலேஜ் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அப்படி இல்லை என்னால் வந்து எயிட்டி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணி படிக்க முடியாது மேம், கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் எங்கே வேணாலும் கிடைச்சா எனக்கு ஓகே தான் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு பதினஞ்சில் வந்து கவர்மெண்ட் காலேஜை மட்டும் ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய கட் ஆஃப் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, எனக்கு ப்ரைவேட் கிடைச்சாலும் ஓகே தான் எஸ் கொடுக்குறவங்க அவங்க வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஒரு ப்ரைவேட் அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ உங்களுடைய கட் ஆஃப் ஹையாக இருக்குது, ஆனால் எனக்கு கவர்மெண்ட்டே கிடைக்கும், நான் வந்து ப்ரைவேட்டை அங்கங்கே சூஸ் பண்ணலாமான்னா உங்களால் ப்ரைவேட்டில் படிக்க முடியும்னா சூஸ் பண்ணுங்கள், அப்படி இல்லைன்னா சூஸ் பண்ணாதீங்க. ஏன் நான் அப்படி சொல்ல வரேன்னா, இந்த இயர் ஃபைவ் இயர்ஸ் அட்மிஷன் போட்டிருக்காங்க இல்லையா student, first round cut off வந்து அவங்க வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் வந்துருச்சு அஃப்லைட்டுக்கு. அவங்களுக்கு எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு ஸ்டூடெண்ட் வந்து நைன்ட்டி ஃபைவ் ஆயிருக்காங்க, அதாவது மெரிட்லேயே ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டில் வந்து கவர்மெண்ட் காலேஜ் ஒன்று வச்சுருக்காங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸில் வச்சுட்டு வந்துட்டு ஒரு பி ப்ரைவேட் வந்து வச்சுருக்காங்க, ஓகேங்களா? இப்போ வந்துட்டு அவங்களுடைய கட் ஆஃப்க்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கவர்மெண்ட் காலேஜ் கிடைக்கல. அப்போ அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, செகண்டில் ப்ரைவேட் வச்சுருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ப்ரைவேட் காலேஜில் அவங்களுக்கு வந்து அலாட்மெண்ட் ஆர்டர் ஆனது வந்துடுச்சு. இப்போ அந்த அலாட்மெண்ட் ஆர்டரை மாற்ற முடியுமா மேம், என்னால் இவ்வளோ பே பண்ணி படிக்க முடியாது, ப்ரைவேட்டில் கிடைச்சிருச்சு எனக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க ஹையான கட் ஆஃப் எடுத்திருந்தோம், அவங்க ப்ரிஃபரன்ஸ் லிஸ்ட்டில் கொடுத்த ஒரு சின்ன மிஸ்டேக்கால், மிஸ்டேக்குன்னு சொல்ல முடியாது, அவங்க கொடுத்ததால அவங்களுக்கு வந்து ப்ரைவேட் காலேஜில் கிடச்சிச்சு. அப்போ so eighty five eighty seven thousand அவங்க பெர் இயருக்கு பே பண்ணி படிக்க வேண்டியது இருக்கும். ஹையான கட் ஆஃப் எடுத்து கவர்மெண்ட் கவுன்சிலிங் வெயிட் பண்ணியும் கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜில் அவங்களுக்கு கிடச்சிருச்சு. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் வந்து ஹையாக இருக்குது, நீங்கள் மெரிட்லேயே செலக்ட் ஆகுறீங்க அப்படின்ற ஒரு தாட் உங்களுக்கு இருக்கும்பொழுது தயவு செய்து உங்களால் ப்ரைவேட்டில் பே பண்ணி படிக்க முடியாதுன்ற பட்சத்தில் ஃபஸ்ட்டு பதினஞ்சு காலேஜஸில் ஃபுல்லாக வந்து கவர்மெண்ட் காலேஜ் மட்டும் ப்ரிஃபரன்ஸை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதுக்கு அடுத்தது வேணுன்னா உங்களுடைய கட் ஆஃப் கம்மியாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ப்ரைவேட் காலேஜ் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வைக்கலாம். நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தாலே உங்களுடைய கட் ஆஃப்க்கு வந்து ப்ரைவேட் கவர்மெண்ட் காலேஜில் கிடைக்கலன்ற பட்சத்தில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் அபோவ் இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து கவர்மெண்ட் கோட்டாவில் ப்ரைவேட் காலேஜில் கிடைக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் ஹை கட் ஆஃபை வச்சுக்கிட்டு ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ப்ரைவேட்டு ஒரு கவர்மெண்ட்டு ஒரு ப்ரைவேட்டுன்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அதில் வந்துட்டு மாறிடும். நீங்கள் மெரிட் லிஸ்ட்டில் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் ரவுண்ட் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸில் இல்லைன்னா செகண்ட் ப்ரிஃபரன்ஸ்க்கு வருவாங்க, செகண்ட் ப்ரிஃபரன்ஸில் இருந்தால் தேர்டுக்கு வருவாங்க, தேர்டு இல்லைன்னா ஃபோர்த்து. இப்போ நீங்கள் ஃபோர்த்தில் இப்போ ப்ரைவேட் கொடுத்துருக்கீங்கன்னா ப்ரைவேட் தான் உங்களுக்கு அலோகேட் பண்ணுவாங்க. So first first round cut ஆஃப்லேயே private college நிறைய பேருக்கு வந்து கிடச்சிருக்கு. ஒரு த்ரீ ஸ்டூடெண்ட்க்கு எனக்கு தெரிஞ்சு கிடச்சிருக்கு. ஸோ இந்த மிஸ்டேக்கை நீங்கள் த்ரீ இயர்ஸ்க்கு அப்ளை பண்ணும்பொழுது மேக் பண்ணாதீங்க. இந்த ஒரு விஷயத்தை உங்களுக்கு கன்வே பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கேன். இந்த விஷயம் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். டவுட்ஸ் இருந்ததுன்னா எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஷே லைக் பண்ணுங்கள். மஸ்ட்டு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இன்னும் நிறைய பேர் வந்து ஒரிஜினல் டாக்குமெண்ட் வராது அப்ளை பண்ணாமல் இருக்காங்க. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you, keep supporting.